சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்ட சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது பாஜக யுக்திகளுக்கு ஈடாக இந்திய கூட்டணி செயல்படவில்லை இந்திய கூட்டணியில் தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநில கட்சிகள் எல்லாம் ஒருமித்த கருத்திற்கு வரவில்லை என்றும் சரத்பவார் மம்தா உள்ளிட்ட இந்தியா கூட்டணியில் இருப்பவர்கள் முழுமையாக இணைந்து செயல்படுவதில்லை எனவே அதனை மையமாக வைத்தே பா சிதம்பரம் இந்தியா கூட்டணி வலுவாக இல்லை என குறிப்பிட்டுள்ளார் தமிழகத்தில் இந்தியா கூட்டணி வலுவாக உள்ளது என்றார் தொடர்ந்து பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பு என்பது நீதிமன்ற தீர்ப்பு இதனை யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிக நிதி கொடுப்பதை யாரும் குறை சொல்லக்கூடாது என்றவர் பொள்ளாச்சி வழக்கையும் அண்ணா பல்கலைக்கழக வழக்கு இரண்டுமே மிரட்டி செய்யப்பட்ட காரியம்தான் என்றாலும் வெவ்வேறு அளவுகோல் உள்ளது அண்ணா பல்கலைக்கழக வழக்கையும் நியாயமான முறையில் நடத்தி நியாயமான தீர்ப்பு வழங்க வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாகும் என்றார் தமிழகத்தின் பொருளாதாரத்தை சீர்படுத்த வேண்டும் என்றால் மின்சார வாரியத்தில் இருக்கும் ஒரு லட்சம் கோடி அளவிலான கடனை குறைக்க வேண்டும் கல்வி கடன் தள்ளுபடி என மாநில அரசு வாக்குறுதி கொடுத்தாலும் மத்திய அரசே கல்வி கடன்களை தள்ளுபடி செய்யும் அதிகாரம் என்பது உள்ளது என்றும் கல்விக் கடன் ரத்து மின்சார கட்டணம் மாத மாதம் கணக்கீடு என்பது பதினைந்து லட்சம் ரூபாய் ஒவ்வொரு அக்கவுண்டிலும் போடப்படும் என்பது எப்படியோ அப்படித்தான் அந்த வாக்குறுதியையும் மாநில அரசு வழங்கியுள்ளதாக கார்த்திக் சிதம்பரம் தெரிவித்தார் என்னை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் மக்களுக்கு நேரடியாக அவங்கள் வங்கி கணக்கில் ஒரு தொகையை செலுத்துவது என்பது ஒரு நல்ல யுக்தி நல்ல பொருளாதார யுக்தி ஏனென்றால் அந்த பணமை பணத்தை அவர்கள் அவர்கள் சுற்று வட்டார பொருளாதாரம் வளர்வதற்கு பயன்படுகிறது அதனால் மற்ற ஸ்கீமை விட எனக்கு இருக்கிற ஒரு இந்த முப்பது வருஷம் பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன் இந்த டைரக்ட் கேஷ் ட்ரான்ஸ்ஃபர்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற ஸ்கீம விட பெட்ரு ஸ்கீமு எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் ஒரு மாத மாதம் அவருடைய வங்கி கணக்கில் செலுத்துவது என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பொருளாதார யுக்தியாக தான் கருதுகிறேன் திமுக அரசு முதல்வர் வந்து அவருக்கு சொந்த கருத்துன்னு சொந்த எல்லாமே எல்லோருடைய சொந்த கருத்து தானே இப்போ நீங்கள் இப்போ கேள்வி கேட்டீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாமான்னு கேட்டிங்க என்னுடைய சொந்த கருத்து தான் எனக்கு இருக்கிற புரிதலில் அது நல்ல பொருளாதார யுக்தின்னு நான் சொன்னேன் அதே மாதிரி முன்னாள் நிதியமைச்சர் அவர்கள் அவருடைய அரசியல் அனுபவம் ஐம்பது ஆண்டுகள் அரசியல் அனுபவத்தில் அவருடைய சொந்த கருத்து தான் சொல்லியிருக்கார் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது முன்னாள் நிதியமைச்சர் அவர்கள் இந்தியா கூட்டணி என்று பேசும்பொழுது இந்திய அளவில் அதை குறிப்பிட்டிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய புரிதல் தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது வரும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலும் இந்தியா கூட்டணி வெல்லும் என்றுதான் நான் முழுமையாக நம்புகிறேன் ரெக்கார்டை வச்சு தானே சொல்லணும் இப்போ கடைசியாக நடந்த மூன்று தேர்தலில் நாங்கள் வெற்றி பெறவில்லை பாராளுமன்ற தேர்தலிலும் வெற்றி பெறவில்லை அவர் வந்து அவருடைய பேச்சை முழுமையாக நீங்கள் கேட்டீர்கள் என்றால் பாஜக கையாளும் யுக்திகளுக்கு ஈடாக இந்தியா கூட்டணி செயல்படவில்லை இந்தியா கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் எல்லாமே எல்லா கட்சிகளும் தமிழ்நாட்டில் மற்ற கட்சியில் இருக்கிற ஒரு உரிமைத்த கருத்து வரவில்லை இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பாராளுமன்ற கூட்டம் நடக்கணும்னு சொல்கிறோம் ஆனால் இந்தியா கூட்டணியில் இருக்கிற சரத்பவார்கள் இப்போ தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு அதுக்கப்புறம் சரத்பவார் கட்சி வந்து அவருடைய அண்ணன் மகன் அஜித் பவார் நடத்தும் தேசியவாத காங்கிரஸோட மர்ஜாவை போகிறாங்கன்னு சொல்கிறாங்க அப்படி மர்ஜானாக்க அது வந்து ஒரு இந்தியா கூட்டணியிலேருந்து ஒரு கட்சி விலகிற மாதிரிதான கணக்கு அப்புறம் பெங்காலில் பாஜகவை எதுக்கின்ற மம்தா பானர்ஜி அவர்கள் முழுமையாக இந்தியா கூட்டணியில் செயல்படுவது இதையெல்லாம் மையமாக வைத்து தான் ஒரு பொதுவான கருத்து ஒரு அரசியல் கருத்தை முன்னாள் நிதியமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார் தவிர தமிழ்நாட்டை மையமாக வைத்து அவர் அந்த கருத்தை சொல்லவில்லை தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது இப்போ பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் வந்து தீர்ப்பு வந்து இரண்டு அரசியல் கட்சிகள் எதனால் தான் தீர்ப்பு வந்துச்சுன்னு சொல்கிறாங்க இப்போ வந்து இவரு அரசியல் கட்சி எதனால் வந்து எதுவுமே கொண்டாடுறது தனிப்பட்ட முறையில் வந்து ஊக்கத்தொகையை வந்து தீர்ப்பு வந்து நீதிமன்றத்துடைய தீர்ப்பு இந்த தீர்ப்புக்கு வேற யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிக அளவில் நிதி கொடுத்திருக்கிறார்கள் என்பதை குறை சொல்லக்கூடாது மற்ற பாதிக்கப்பட்டவர்கள் மற்ற சம்பவங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களுக்கும் கூட கொடுங்க அப்படின்னு கேட்கலாமே தவிர இவர்களுக்கு ஏன் கூட கொடுத்தீர்கள் என்று கேட்பது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருத்தமான கேள்வியாக படத்தில் அதேமாதிரி இந்த அண்ணா பல்கலைக்கழக அந்த பல பல்கார வழக்கையும் இதையும் வந்து ஒப்பிட்டு வந்து நிறைய நிறையா கம்மன் இப்போ வந்து அந்த வழக்கை வந்து பழைய மாநில அரசு வந்து எடுத்த சிரத்தை வந்து இந்த மாநில அரசு வந்து எடுக்கலை ரெண்டுமே ரெண்டுமே வந்து வருந்தத்தக்க சம்பவங்கள் அறுவறுப்பான சம்பவங்கள் அதில் அதில் இதில் வந்து பொள்ளாச்சி என்பது ஒரு சிண்டிகேட்டே இதில் வந்து ஈடுபட்ட மாதிரி தான் செய்தி வந்திருக்கிறது இந்த தீர்ப்பில் இருந்து பார்க்கும்போது பாதிக்கப்பட்டவர்கள் பல நபர்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு நபர் அது குற்றவாளியாக குற்றவாளி ஒரு ஒருத்தரை தான் வந்து குற்றவாளி என்று அவரை ஒருத்தர் மேலே தான் சார்ஜ் பண்ணி கோர்ட்டில் கொண்டுருவார் ரெண்டையும் ஈக்குவேட் பண்ண முடியாது ஆனால் ரெண்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் அறுவறுப்பான சம்பவங்கள் என்று தான் நான் பார்க்குறேன்னு தவிர ஓரளவுக்கு அந்த பிளாக்மெயில் மூலமாக அந்த சம்பவங்கள் நடந்ததாக ரெண்டுக்கும் ஈக்குவேட் பண்ணலாமே தவிர ஆனால் ஸ்கேல் இது வந்து ஸ்கேல் வந்து ஒரு சிண்டிகேட்டு அது வந்து ஒரு இண்டிவிஜுவல் தான் பார்க்கணும் ரெண்டும் அப்படி ஈக்குவேட் பண்ண முடியாது இதுக்கும் வழக்கை ஒழுங்காக நடத்தி நியாயமாக நடத்தி ஒரு நியாயமான தீர்ப்பை கொடுக்க வேண்டும் அந்த தீர்ப்பு வந்த பின்னர் அதற்கு தேவையான நஷ்ட வீடுகளை அரசாங்கம் கொடுக்க வேண்டும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன் சார் திமுக அரசு ஆட்சிக்கு வந்து நாலு வருஷம் நாலு வருஷம் ஆயிடுச்சு ஆனால் கடன் சுமையை வந்து கூடிக்கிட்டே போகுது இதை எப்படி பார்க்கறீங்க கடன் சும்மா வந்து தமிழ்நாடு இந்தியில் எல்லா கவர்மெண்ட்டுமே அது அப்படி தான் போகிறோம் ஏன்னாக்க நம்ம வந்து நிறைய திட்டங்களை நடத்துகிறோம் ஆனால் அது ஏத்தாப்பில் வருமானங்கள் மாநிலங்களுக்கும் மத்திய சர்க்காருக்கும் கிடையாது நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இதை பற்றி கொஞ்சம் சீரியஸாகவே பேசலாம் ஆனால் யாரும் அதை பற்றி கவனிக்க போகிறதில்லை இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை நீங்கள் சீர்த வேண்டும் என்றால் முதல்ல வந்து மின்சார வாரியத்துக்கு இருக்கிற கடனை குறைக்க வேண்டும் லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே மின்சார வாரியத்துக்கு கடன் இருக்குது மின்சார வாரியத்துக்கு வருகின்ற வருமானம் என்பது அந்த கடனுடைய வட்டியை கட்டுவதற்கு தான் பத்துமே தவிர அந்த கடனை குறைக்கவே முடியாது ஆனால் தமிழ்நாட்டில் ஆக்கப்பூர்வமான பொருளாதார மாற்றம் வர வேண்டும் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் மின்சார வாரியத்துக்கு இருக்கும் அந்த ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடனை ரத்து செய்ய குறைக்க வேண்டும் அந்த க அந்த கடை அந்த கடனை எல்லாம் குறைக்காமல் நீங்கள் வந்து உங்களால் வந்து ஒரு பெரிய பொருளாதார மாற்றம் வராது ஆனாலும் நிறைய முதலீடு வருகின்றதுனால தமிழ்நாடு வந்து மற்ற மாநிலங்களோட வளர்ச்சி அடைகின்ற மாநிலமாக தான் பார்க்க வேண்டும் விசாரணை வரட்டும் வெள்ள அறிக்கை வரட்டும் விசாரணை வரட்டும் அதுக்கப்புறம் அவங்க என்ன அவங்க குற்றச்சாட்டுகள்னு பார்க்கட்டும் அது வந்து அரசியல் காரங்களுக்காக வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டாக இதில் ஆக்கப்பூர்வமாகவே அதில் வந்து ஏதாவது தவறுகள் நடந்திருக்கிறா என்பதை அது அவர்கள் தாக்கல் செய்யும் அறிக்கையின் தான் சொல்ல முடியும் நீங்கள் இந்த வாட்ஸ்அப்பை விளையாட அந்த சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் நிறையா வந்து கற்றுக்கிறேன் அது வந்து வாட்ஸ்அப்பை யார் பிரிண்ட் எடுக்கிறான்னு எனக்கு தெரியல அது வந்து அது உண்மை உங்களுக்கும் வாட்ஸ்அப் வருது எனக்கும் வாட்ஸ்அப் வருது பிரிண்ட் எடுத்து யாராவது வச்சுக்கிறோமா நான் வாட்ஸ்அப்பை அது இது அது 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 ஒரு ஆச்சரியமா இருக்கு அது சொல்றதே எனக்கு ஆச்சரியமா இருக்கு வாட்ஸ்அப்பை பிரிண்ட் எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்வது எனக்கு ஆச்சரியமாகப்படுகிறது 2023 மீண்டும் மீண்டும் இல்ல அது இரண்டு முனை போட்டியா மூன்று முனை போட்டியா இல்ல நாலு முனை போட்டியா நிரூத்து தான் அதனுடைய எந்த பொருள் மையமாக வைத்து தேர்தல் பிரச்சாரம் இருக்கும் என்று சொல்லப்படும் சார் கடனை ரத்து செய்வோம் மாதந்தோறும் மின் கணக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி தேர்தல் வாக்கிரியை கொடுத்து நாலு வருஷம் ஆச்சு நிறைய கல்விக்கடனை வந்து மத்திய அரசாங்கத்துடைய வங்கிகள் தான் கொடுக்குறாங்க அதனால் அந்த கல்விக் கடனை வந்து எந்த மாநில அரசாங்கமும் ரத்து செய்ய முடியாது ரத்து செய்ய வேண்டும் என்று விரும்பினார்கள் என்றால் மத்திய சர்க்கார் விரும்பி பண்ணியிருக்கலாம் அதுக்கு அவர்களுக்கு மனம் இல்லை நான் பார்லிமெண்ட்லேயே பேசியிருக்கேன் கல்வி கடனை ஈஸியாக அவங்க வந்து ரத்து பண்ணியிருக்கலாம் மத்திய சர்க்கார் ஏனென்றால் அது மற்ற பெரிய தொழிலதிபர்களுக்கெல்லாம் அவங்க வந்து பெரிய ஒன் டைம் செட்டில்மெண்ட் கொடுக்கும் பொழுது கல்விக் கடன் குறிப்பாக அந்த கோவிட் காலத்தில் வேலை கிடைக்காத மாணவர்களுடைய கல்விக்கடனை ரத்து செய்திருக்கலாம் அதை ரத்து செய்யாது மத்திய சர்க்காருடைய தவறு தீம்ஸா கொடுத்து போய் வாக்குறீங்க அந்த ஆர்பிஐ நாம சொன்னாங்க எப்படி கொடுக்க முடியும் சொல்ல முடியாது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பேங்க்குடைய லோனை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ரைட் ஆஃப் பண்ண முடியாது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்களுடைய ஏதாவது வங்கிகள் கோ பேங்க் அந்த மாதிரி ஏதாவது வங்க அவங்க கட்டுப்பாட்டில வங்கியில கடன் கொடுத்துருந்தா அதை வந்து அவர்கள் வந்து ரத்து செய்யலாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டில் இருக்கிற வங்கிகளுடைய கடன் எந்த கடனாக இருந்தாலும் சரி விவசாய கடனாக இருந்தாலும் சரி கல்வி கடனாக இருந்தாலும் சரி தொழில் கடனாக இருந்தாலும் சரி அதில் வந்து ஒரு ரைட் ஆஃப் கொடுக்கணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் பண்ணணும் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ஒன்போது தேர்தலுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவில் வந்து விவசாய கடனை ரத்து செய்தார்கள் என்றால் அந்த க கடனை ரத்து செய்தது மத்திய சர்க்கார் மின் கணக்கெடுப்பாளர் பதினஞ்சு லட்சமும் பதினஞ்சு லட்சம் எவ்வளவு உண்மையோ அந்த அளவுக்கு மற்ற வித விஷயங்களும் அது மற்ற பதினஞ்சு லட்சம் உண்மை பதினஞ்சு லட்சம் என்ன உண்மையோ அந்த அளவுக்கு இந்த வாக்குறுதிகளும் உண்மை